விஜயை பார்க்கணுன்றது ஒரு கோரிக்கையாக மேடையில் வைக்கிறாரு. ஸ்டைலிஷாக ட்ரெஸ் பண்ண 3 லேடிஸ் உள்ள வந்து பேண்ட்டை கழட்டுக்க சார்பாங்க. நான் தான் பாலா, என்னுடைய கெரியர்லேயே பெஸ்ட் படம் நான் நினச்சேன். பாப நாசம் வந்ததில் இது நாசமாச்சு. நான் மெயின் கேரக்டர் பண்ணால் மட்டும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதாவது ஆயிடுது. கமல் சாரால் வீழ்ந்த விவேக்குன்னு தலைப்பு கொடுத்துறாதீங்க தயவு செய்து. கையெடுத்து கும்பிடுற எலெக்ஷன் டைம் வேற. நான் இன்னசென்ட்டாக சொல்கிறேங்க, எதை இருந்தாலும் எங்க 3 பேரும் ஒன்றா உட்காந்து பேசுறீங்க பார்த்து. இந்த கும்பிடு கமல் சாருக்கே கும்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு அவரு ஒரு நாளைக்கு 3 ஷோ பார்க்குறாங்க விமர்சனம் பண்ணுறது. அவங்கள நினைச்சாதான் எனக்கு பரிதாபமாக இருக்கு. பழைய கதையெல்லாம் நோண்டுறாரு இவர். என்னோடு பயணித்து வரும் என் அருமை ஊடக பெருமக்களே, பத்திரிகை, தினசரி, வாராந்திரி, மாதாந்திரி, அது தவிர ஃபோட்டோகிராஃபர்ஸ், அங்கே இருக்கிற இணையதள நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இப்போல்லாம் இது ஒரு ட்ரெண்டாகவே போச்சு. யாரை பார்த்தாலும் சின்ன வயசுலேருந்தே நான் உங்கள் ஃபேனுங்கிறாங்க. ரொம்ப ஏஜ் ஆகிடுச்சு Charle நம்ம 2 பேருக்கும். யாரை பார்த்தாலுமா இதை இப்படி சொல்லுவாங்க, ஸ்கூல்லேருந்தே நான் உங்கள் ஃபேனுங்கிறாங்க. இல்லாட்டி என்ன செய்கிறாங்க, ஃபோனை கொடுத்து சார் எங்கள் அப்பா உங்களோட பேசணுங்கிறாருங்க. கேட்டாக்க, சார் உங்களுக்கு தெரியாது எங்கள் அம்மா உங்கள் பயங்கரமான ஃபேனுங்கிறாரு அவர். இப்போ நாம என்ன தியாகராஜர் பாபா காலத்துல இருந்தால் நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். வேர் ஆல்சோ யூத் யா யா. அது ஒரு விஷயம். அப்புறம் ரொம்ப நன்றி சொல்லணும் நிக்கில் சாருக்கு. ஏன்னா அவருடைய மெயின் பிக்சரை போட்டுட்டு அடுத்தாப்புல எங்களுடைய Vellai pookal ட்ரெய்லரையும் போட அனுமதிச்சார். அதுக்கு ஒரு நன்றி. லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் லைட் போடும்போது வேறு ஷர்ட்டு போட்டிருந்தார். நம்மளாம் லைட் ஆஃப் பண்ணால் ஷர்ட்டை கலட்டுவோம். ஆனால் அவர் இல்லை தூங்க முன்னாடி கழட்டிட்டு தானே படுப்போம். நான் இன்னசென்ட்டாக சொல்கிறேங்க, எதை இருந்தாலும் எங்கள் 3 பேர் ஒன்றா உட்காந்து பேசுகிறீங்க பார்த்து, வேற நான் என்ன சொல்கிறது. மறுபடியும் போடும்போது வேறு கலர் சட்டை நம்மெல்லாம் கலட்டுவோம். அவர் ஆனால் மறுபடியும் லைட் போடும்போது போட்டுட்டு புதுசாக நிற்கிறாரு. தூங்கும்போதாவது கழட்டு வரா தெரில எனக்கு. What ever it is, எப்போவுமே புதுசாகவும் யூத்ஃபுல்லாகவும் தன்னை எப்போவுமே வச்சிருக்கிறாரு. That's why is in that stage. One thing, Vellai Pookal, உதிரி பூக்கள் எப்படி தமிழ் திரையுலகில் ஒரு ட்ரெண்ட் செட்டராக வந்து இப்படியும் படம் எடுக்கலாம் என்று காட்டியதோ, அது வந்து கிட்டத்தட்ட 40 வருடங்கள் தாண்டியது. அதனுடைய கிரேட் மேக்கரை நம்ம இப்போ இழந்துட்டோம். இருந்தாலும் அவருடைய படைப்புகள் அதன் உன்னதத்தை பேசிக்கொண்டே இருக்கும் இனி எத்தனை நூற்றாண்டுகளானாலும். That is the greatness of Mahendran sir. அதே மாதிரி ரொம்ப நாள் கழித்து Vellai pookal இப்போ வருது. இந்த Vellai pookal வந்து இது ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. காரணம் என்னென்னா, ஒரு வே ஆஃப் டெல்லிங்னு இருக்கு இல்லையா, ஒரு படத்தை சொல்லும் முறை. எந்த கதையை வேணாலும் நம்ம படமாக எடுக்கலாம். ஆனால் இப்போது ஜெயிக்கிறது எப்படின்னாக்க அதை சொல்லும் முறையில் தான், வே ஆஃப் டெல்லிங். அதில் வந்து வித்தியாசப்படும் பொழுது அந்த இயக்குனரும் அந்த டீமும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இது என்னுடைய சிம்பிள் அப்சர்வேஷன்.
அப்படி எத்தனை படங்களை நீங்கள் பார்ப்பீங்க? இப்போ உண்மையில் படம் எடுக்கிறது நாங்கள் ஆக்சுவலாக பாவமே இல்லைங்க. உண்மையான பாவம் யார் தெரியுமா? ஒரு நாளைக்கு 3 ஷோ பார்க்குறாங்க விமர்சனம் பண்ணுறதுக்கு. அவங்கள நினச்சாதான் எனக்கு பரிதாபமாக இருக்குது. இந்த 3 ஷோ பார்க்க, வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை பார்த்தா அன்றைக்கி பார்க்கணும், வெள்ளிக்கிழமை பார்க்கணும், சனிக்கிழமை பார்க்கணும், ஞாயிற்றுக்கிழமை பார்க்க, அதில் 5 மணி ஷோக்கு சில பேர் கூப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு மத்தியானம் 3 மணிக்கு ஒரு ஷோ, 6 மணிக்கு ஷோ, நைட்டு 9 மணிக்கு ஒரு ஷோ. இவ்வளவையும் பார்த்துட்டு குழப்பம் இல்லாமல் விமர்சனம் பண்ணுறீங்களே, you are all great. அதுக்கு உங்களுக்கு தான் உண்மையிலே நம்ம எல்லாருமே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கலாம். ஏன்னா அந்த படத்தில் உள்ள ஒரு சீனையும் இந்த படத்தில் ஒரு சீனையும் கோர்த்து விட்டு புதுசாக ஒரு விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா யார் பார்க்குறது? ஸோ இந்த கதை வந்து டெல்லிங் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இது ஆக்சுவலாக இந்த கதையை ஃபஸ்ட் நான் கேட்டப்போ இந்த யூனிட்டை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. திடீர்னு சியாட்டில் கிளம்பி வான்றாங்க. சியாட்டில் எங்கே இருக்குன்னே முதல்ல தெரியாது எனக்கு. அதை முதல்ல நான் எடுத்து, நான் எப்போ ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபியில் ரொம்ப வீக்கு. நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேயே சிந்து நதின்னு சொல்லிட்டு காவேரியிலலாம் டிக் பண்ணியிருக்கேன் நான். இது உண்மையில் நடந்தது. ஆக சியாட்டில் பார்த்தேன், அது எங்கேயோ அமெரிக்காக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்குது. எங்கடா போகிறது சார்? நீங்கள் மட்டும்தான் சார் வர முடியும், கூடலாம் ஒரு ஆளை கூப்பிட்டு வர முடியாது சார். சரி வர்றேன். என் கூட செல்முருகன் எல்லா படத்துலையும் வருவானே, அவனை லைட்டாக கூப்பிட்டுக்கிறேனே கூட. 20 வயசு பொண்ணுக்கு அப்பாவை நடிக்கணும் ஒரு ஓகேயா? சே, அவன் எப்படி 2 வயசு குழந்தைக்கு அப்பாவை நடிக்கிறதுக்கே அவன் ஓகே இல்லை. இருக்கானா? போயிட்டான் போல இருக்கு. இப்படிலாம் சொல்லுவேன்ட்டு அவுட் போயிருப்பான். ஓகே. ஸோ அதனால் அப்போ என்ன பண்ணணும் சார்? அது ஒரு பொண்ணோட அப்பா, அதுக்கேற்ற அந்த மெச்சூரிட்டி அதெல்லாம் இருக்கணும் சார். அப்போ தோணுச்சு எனக்கு, ஏன் Charle யூஸ் பண்ணக்கூடாது? சார்லியை பற்றி நான் நிறைய சொல்லுவேன். Charle வந்து ஒரு பண்பட்ட குணச்சித்திர நடிகர். அவருக்குள்ளே எப்போவுமே ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பார். அதை எப்பயாவது தான் டேப் பண்ணி வெளியே எடுப்பாங்க. தேவையில்லாமல் அவர் காமெடியில் நிறைய யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அவருக்குள்ளே உள்ள பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு ஆக்டர் இருக்காருன்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணேன். அவரும் வந்தார். அது அற்புதமாக நடந்துச்சு ஷூட்டிங் 1 மந்த்து. அதாவது நம்ம இங்கே ரெகுலராக இருக்க மாதிரி இப்போ தனித்தனி டிபார்ட்மெண்ட்லாம் கிடையாது. ஒரே ஆள் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்ப்பாங்க. அது நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக. ஆமாம், படக்குன்னு ரூமுக்குள்ளே ரொம்ப வெல் ஸ்டைலிஷாக ட்ரெஸ் பண்ண 3 லேடிஸ் உள்ளே வந்து பேண்ட்டை கழட்டுக்கு சார்மாங்க. பக்குங்க, என்னங்க ஏமன? இல்லை சார் இந்த பேண்ட்டு போட்டுக்கோங்க சார், நான் அடுத்த பேண்ட்டை கொடுப்பாங்க. பார்த்தா அது காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட். நேற்று நீங்கள் தானே இட்லி சாம்பார்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க. ஆமாம் சார், வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க அப்படிம்பாங்க. யார் காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட், யார் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட், யார் எந்த டிபார்ட்மெண்ட் ஒன்றுமே புரியாது. அதனால் எல்லார்ட்டையுமே மரியாதையாக பேசுவேன். யார் ப்ரொடியூசர் யார் ப்ரொடக்ஷன்னே தெரியலையே, அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஸோ பாருங்கள், அஜய் பக்கத்தில் தீகா, வருண் எப்போவுமே சீரியஸாகவே ஃபேஸை வச்சுருப்பார். படம் நல்லா வந்திருக்கு சார் அப்படின்றது கூட சோகமாக தான் சொல்லுவார்.
ரொம்ப குழந்தை மனசுங்க பாருங்க. விஜயை பார்க்கணுன்றது ஒரு கோரிக்கையாக மேடையில் வைக்கிறாரு. நான் அவரை என்னத்த சொல்கிறது? ஆனால் வாழ்த்துனார் என்னை. இதை நான் சொன்னேன், சார் நான் காமெடி பண்ணும்போதெல்லாம் செம்ம ஹிட் ஆவேன் சார். எந்த ஹீரோவோட புது முகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, என் காமெடினால படம் நல்லா ஓடும் சார். அப்படிலாம் நிறைய ரெக்கார்டு வச்சுருக்கேன் நான். ஆனால் நான் மெயின் கேரக்டர் பண்ணால் மட்டும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதாவது ஆகிடுது. ரிலீஸ் டைம் நான் தான் பாலா என்னுடைய கெரியர்லேயே பெஸ்ட் படம் நான் நினச்சேன். ஆனால் கரெக்டாக அந்த டைமில் ஒரு அட்வான்ஸாக வந்துச்சு பாபநாசம். பாபநாசம் வந்ததில் இது நாசமாச்சு. ஏன்னா எல்லா தேட்டரையும் கமல் சார் வாங்கிட்டு போயிட்டாரு. உடனே கமல் சாரால் வீழ்ந்த விவேக்குன்னு தலைப்பு கொடுத்துறாதீங்க தயவு செய்து, கையெடுத்து கும்பிடுற, எலெக்ஷன் டைம் வேற. இந்த கும்பிடு கமல் சாருக்கே கும்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு அவரு போட்டு விட்டுறாதீங்க ஐயா. அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே என்ன ஆச்சுன்னா எல்லா தேட்டர்லாம் போயிடுச்சு. படம் பார்க்கறதுக்கு அதான் மாப்பிள்ளை பொண்ணு ரெடி, மண்டபம் கிடைக்கல, படம் ரெடியாக இருக்குது, தேட்டர் கிடைக்கல. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொரு படமும் சந்தித்தது. அதை அவர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதை இப்படியா ஓப்பனாக சொல்லுவார் மேடையில், அதையும் சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. அந்த இதெல்லாம் முடிஞ்சுது சார், இந்த படம் உங்களை நிறுத்தும் சார் அப்படின்னு சொல்லியிருக்க வருணுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஜயும் திகாவும் பேசும்போது என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை, மறந்துருப்பாங்க. பட் நான் அவங்கள மறக்காமல் நினைவூட்டுறேன். நல்ல ப்ரொடியூசரு, பரவாயில்ல, சின்ன பசங்க தானேப்பா, ஏதோ மறந்து எவ்வளவோ டென்ஷனு விடுங்க, நல்லா பேசுனீங்க. அந்த அந்த கடைசியில் உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் வந்து ஏதோ கேட்பரிஸ் சாக்லேட் ஆடில் வர்ற பையன் நினச்சிடாதீங்க. அதாவது சாக்லேட் பாய் இமேஜ் மாதிரி இப்போ தெரியும். But that fellow is a fighter. இனிமேல் வரப்போகிற படங்களில் நீங்கள் உணர்வீங்க. ஹீரோயின்ஸ் பற்றி, ஷீஸ் அ அமெரிக்கன் கேர்ள். அவங்க வந்து இதில் ஒரு கேரக்டர். இவருக்கு என் பையன் கட்டிக்கிட்ட பொண்ணு அது, என்னோட மருமகள். யார் நெல்லை பாரதி குரல் மாதிரி கேட்குதே, வாங்க எங்கே இருக்கீங்க? உண்மைதான். ஏன்னா இது ஒரு கம்பீரமான character. It speaks seldom but it acts more. அதனால் நிறைய பேசாமல் ஆனால் ஆக்ஷன்லேயே இறங்குற ஒரு கேரக்டராக இருக்குது. அதனால் இது சத்யராஜ் சார் மாதிரி ஒரு ஆஜானுபோகமான ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸரை நடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணேன். பட் விவேக் சொன்னார், சத்யராஜ் சார் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாருன்னா நிறைய பார்த்துருக்கோம் சார். அவர் இப்படி தான் நடப்பார், இப்படி தான் பிஹேவ் பண்ணார், இப்படி தான் கண்டுபிடிப்பார், ஃபைட் பண்ண ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்க, அதெல்லாம் வந்து கிளிஷே ஆகிடும் திரும்பி திரும்பி பார்க்கும்போது. விவேக் மாதிரி ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து இந்த சீரியஸ் கேரக்டர் இப்போ வந்து ஆடியன்ஸ் ரைப்பாக இருக்காங்க, புதுசாக எது பண்ணாலும் பார்க்க தயாராக இருக்காங்க. அவன் கேட்குறது அந்த 2 மணி நேரத்துக்கு என்னை எனக்கு என்கேஜ் பண்ண அவ்வளோதான், என்னை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கவே போதும். யார் நடித்தா எனக்கு என்ன, எனக்கு கதை நல்லா இருந்தால் போதும், நடித்தா நல்லா போதும்னு கேட்குற அளவுக்கு ஆடியன்ஸ் இப்போ வந்து மெச்சூர்டாக இருக்காங்க. அதனால் நீங்கள் பண்ணுங்கள் சார்னு என்னை வற்புறுத்தினார் விவேக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை பண்ணேன். வேற பழைய கதையெல்லாம் நோண்டுறாரு இவர். உண்மைதான் பாரதி. இந்த படத்தோடைய ட்ரெய்லரை ரகுமான் சாருக்கு காட்டினேன். ட்ரெய்லரில் it was a half completed teaser, we can say like that. Bits and பீசஸாக இந்த படத்தை கொஞ்சம் காட்டினேன். அவர் என்னுடைய நண்பர் என்பதால் அவரை சந்திக்க போயிருந்தப்போ காட்டினேன். அவர் சார் லுக்ஸ் இன்ட்ரெஸ்டிங் Vivek அப்படின்னாரு. டப்புன்னு அந்த கேப்பில் உள்ளே போந்தேன். சார் நீங்களே மியூசிக் போட்டுருங்களேன் சார், பசங்க சியாட்டில் பசங்க ஆசைப்படுறாங்கன்னு. நிச்சயமாக நான் ஒன்று பண்ணுறேன், படத்தை ஃபுல்லாக முடிச்சு எடுத்துகிட்டு வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க. பட் என்னென்னா அவருடைய டைட் ஷெட்யூலுக்காக இந்த சின்ன யூனிட் ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவரே என்கிட்ட சொன்னார், Vivek this time it may take time, நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் போல இருக்குன்னாரு. அதனால் they have their own talent Ram Gopal. So அதனால் அவரை வச்சு பண்ணியிருக்காங்க.
லிரிக்ஸ் வரும், நான் மிஸ் பண்றேன், இதெல்லாம் மிஸ் பண்றேன், போஸ்டர் இதெல்லாம் மிஸ் பண்றேன், இதெல்லாம் மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ இதெல்லாம் நிஜமாவே மிஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள், மிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், மிஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள்.
குளிக்க விஷயம். ஆமாம்,
நீங்களே அப்படி சொல்லும்போது இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாதோ அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆக்சுவலாக விவேக் அதை சொல்லலை, அந்த அந்த ரிட்டையர்டு டிஐஜி இன்டெலிஜென்ஸ் தான் அதை சொல்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு விஷயம்.
ரொம்ப சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி.
அது ஓகே, புரியுது புரியுது. பட்டு என்னோடய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸுங்கிறது ஆஃப் the screen தானே. இப்போ எல்லா படத்துக்குள்ளேயும் நான் மரம் நடுற மாதிரி ஒரு சீன் வைக்க முடியாதே இல்லையா? நான் இதுதான் இல்லை, நான் உங்களை அது மாதிரி ட்ரை நல்ல விஷயம். ஆனால் அது கிடைச்சிதுன்னா அதுக்கான ஸ்பேஸ் எனக்கு எல்லா டேரக்டர் கொடுத்தாங்கன்னா அதை விட பெரிய விஷயம், பவர்ஃபுல் மீடியா வேறு என்ன இருக்குது கொண்டு போகிறதுக்கு, நல்ல விஷயந்தான். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் என்னென்னா, அங்கே வாழ்கிற இது வந்து என்னோட மைண்ட் வாய்ஸ் இல்லை, இது ஆக்சுவலாக டேரக்டரோட மைண்ட் வாய்ஸ். எப்படின்னா அவங்க எல்லாம் பல வருஷமாக அங்கே யூஎஸில் இருக்காங்க. அந்த ஒரு ஸ்டேட்டஸ் ஆஃப் லிவிங்கில் வாழ்ந்தால் கூட they are missing Tamil Nadu, they are missing Chennai. அது என்னமோ ஒன்று அவங்க மிஸ் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு லிரிக் வேல்யூவில் உள்ளே கொண்டாந்துருக்காங்க. Isn't it Vivek? You might have asked for this and got these lines இல்லையா? நான் வந்து அதுக்கு வாய் கூட அசைக்கலை. அது it went at the background, it's a montage song தான். ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறனால சொல்கிறேன், அங்கே எல்லாம் சுத்தமாக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு அந்நியம் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது பழகுறது, ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு தோளில் கேட்படினா மச்சான் எப்படி இருக்கேன்னு கேட்குற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அங்கே இல்லை. எல்லாமே
நீங்க போன உடனே அந்த இடத்த இந்தியால இருக்க மாதிரியே ஃபீல் பண்ணிருப்பா அவ.
ஏன் நான் இங்கே ஏதாவது குப்பை போட்டுருவேனா? என்ன பார்த்தோன்னு ஏன் இந்தியா ஞாபகம் வந்துச்சு?
நீங்க எல்லாரும் சேர்ந்துருந்தா இப்ப நீங்களும் எல்லாரும் இந்தியால இருக்க
யா ஆஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிறது யூனிட்டை சொல்கிறீங்க. Definitely they felt at home when I was there, I felt at home when we were there together. அது இருக்குது. ஏன்னா ஹோம்லேயே தான் இருந்தேன். ஏன்னா ஹோட்டலில் இருக்கிற டைமை விட இவங்களோட இருந்த நேரம் தான் ஜாஸ்தி. ஸோ அதனால் நல்லா கவனிச்சாங்க. வெரி குட் யூனிட்டுங்க. நான் இந்த மைக் வழியாக, இந்த ஊடகங்கள் வழியாக தமிழ் திரையுலகத்தில் உள்ள முக்கியமான கதாநாயகர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இது நல்ல யூனிட்டு.
இவங்க வந்து கதை சொன்னாங்கன்னா, இவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா, வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஓகே சொல்லுங்கள். You will be happy. One thing.
ஊடக உறவுகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த படம் வந்து Vellai pookal அப்படின்னு டைட்டில் வச்சு இந்த படத்தை இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணி உங்கள் பார்வைக்கு வச்சதுக்கு காரணம், நாங்கள் பிரமாதமாக படம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸான என்டர்டெய்னர், குடும்பத்தோடு உட்கார்ந்து எல்லாரும் ரசிக்கக்கூடிய ஒரு வெகுஜனங்கள் ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல படம் அப்படின்னு நாங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது எங்களுடைய உணர்வை சத்தமாக குரல் எழுப்பக்கூடிய வலிமை உங்களுக்கு தான் உண்டு. எங்களை விட நீங்கள் தான் அதை இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். யூஸ்வலாக ஃபாரின் மட்டும் கிடையாது, அவுட்டோர்னு போனோம்னா கொஞ்சம் பிரச்சனை சார், தண்ணி பிரச்சனை ரொம்ப இருக்கே சார், சார் சாப்பாடு கரெக்டாக இதுக்கு வரல சார், இப்படிலாம் நிறைய ப்ராப்ளம் உண்டு அவுட்டோரில். ஆனால் நாங்கள் அமெரிக்காவில் போய் ஒர்க் பண்ணும் பொழுது, சியாட்டலில் போய் அங்கே போய் ஒர்க் பண்ணும் பொழுது ஏதோ கேகே நகரில் எங்கள் வீட்டில் உட்காந்துட்டு வேலை பார்த்த ஒரு உணர்வு, மொத்த டீம் ஆக்டர்ஸ் எல்லாத்தையுமே உள்ளங்கையில் வச்சு தாங்கினாங்க இந்த ப்ரொடக்ஷன்ஸ். இந்த இந்த இண்டஸ் கிரியேஷனுங்கிற இந்த தயாரிப்பு நிறுவனம் அவ்வளோ அற்புதமாக நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டாங்க. ஒரு ப்ராடக்டை வெற்றியாக கொண்டு வர்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சாங்க. யூஸ்வலாக காமெடி அப்புறம் குணச்சித்திரம் ரெண்டும் நகைச்சுவையும் குணச்சித்திரமும் மிக்ஸ் பண்ணி வர்றது வந்து ரியலாகவே ஆக்டருக்கு ஒரு சேலஞ்ச். இந்த படத்தில் எனக்கு உண்மையிலே ஒர்க் பண்ணும் பொழுது ஒரு சவாலாக அமைஞ்சது. எப்படின்னா, எந்த இடத்துலையுமே லவுடராகவே இல்லை, ஆனால் ஹியூமர் இருக்கணும். எந்த இடத்துலையும் கண் கலங்குற மாதிரியெல்லாம் இல்லை, ஆனால் பார்க்குறவங்க கண் கலங்கணும். ஸோ டைரக்டர் Vivekh இளங்கோவன் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன் இந்த இடத்துல. அது very tough to present. So இது எப்பயாவது தான் ஆர்டிஸ்டுடைய லைஃப்பில் அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷாக தான் அந்த மாதிரி ஒரு ரோல் கிடைக்கும். ஸோ அது அந்த மாதிரி ஒரு ரோல் செய்கிறதை வந்து இந்த Vellai pookal படத்தில் நான் ஒர்க் பண்ணதை ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
ஸோ இது என்னோட மூணாவது படம். தெரியாதவங்களுக்கு நான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் வந்து வாய்மொழி பேசும், செகண்ட் படம் ஒரு நாள் கூத்து. This is my third film. ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. சென்னை பையன் தான், தமிழ் ஆள் தான். ஸோ அவங்களோட சியாட்டிலேருந்துலாம் கிளம்பி வரல, இங்கே பிறந்த வளர்ந்தவன் தான். So after that I want to thank the team first of all, starting with Ajay, Deega, Vivek as well as Varun. இவங்களை தவிர்த்து Kalraman sir and Somasekar sir and entire team in Seattle. ஒரு பெரிய குடும்பம், ஒரு 60-70 பேர், 100 பேர் கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஃபேமிலி. எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஹை. அதையும் தாண்டி என்னோட நெக்ஸ்ட் thanks வந்து Vivek சாருக்கும் Charle சாருக்கும். நான் மூணாவது படம் தான், அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 1000 படத்துக்கு மேலே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்காம ஒரு ஒரு ஷாட்லேயும் ஒரு ஒரு ஷார்ட்லேயும் நிறையா சொல்லி கொடுத்து கைட் பண்ணி இன்றைக்கி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ட்ரீட் பண்ணி they guided me all along. ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் படத்தை பற்றி சொல்லணும்னா வந்து படத்தில் நான் விவேக் சாரோட சன் I play அஜய்ங்கிற ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறேன். அங்கே மைக்ரோசாஃப்டில் ஒர்க் பண்ணுற ஒரு கை, இங்கே படிச்சுட்டு அங்கே போய் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். That's my role and my scenes are mostly with Vivek sir. கொஞ்சம் இமோஷ்னல் சீன்ஸ் நிறையாவே இருக்கும். It's come out well and I hope all of you like it. எங்கள் பர்ஃபார்மன்ஸ், கதை அதெல்லாம் தாண்டி I think இந்த எஃபர்ட்டுக்கு ஒரு அட்லீஸ்ட் அந்த எஃபர்ட்காக நீங்கள் எல்லாரும் ஒரு வாட்டி போய் பார்க்கணும். அந்த ஒரு வாட்டி போய் பார்த்தா போதும், இது ஹிட் ஆகிடும்னு எனக்கு தெரியும். So thank you so much.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன்நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.